இந்திய அளவில் சங் பரிவார் கும்பல் கல்வி நிறுவனங்களில் ஊடுருவி சனாதனத்தை பரப்புவதில் குறியாக இருக்கின்றனர். தேசிய கல்விக் கொள்கையே அதற்கு வழிவகுக்கக்கூடிய இருக்கிறது என்பதால் தான் அந்த நடைபெறக்கூடாது என்று சக்திகள் வலியுறுத்தி வருகின்றனர். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வெளிப்படையாக சனாதனம் பேசக்கூடியவர்கள் பாவ புண்ணியம், முற்பிறவி, அடுத்த பிறவி போன்ற கருத்துக்களை தடுத்து நிறுத்தாவிட்டால் தமிழ்நாட்டின் நிலை எதிர்காலத்தில் கவலைக்குரியதாக வட இந்திய மாநிலங்களைப் போல மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாடு அரசு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவரவர் குடும்பம் சார்ந்த நிலையில் ஒரு மதத்தை பின்பற்றுவதோ, கடவுள் மீது நம்பிக்கை வைப்பதோ, வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதோ அவர்களுக்கான சுதந்திரம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கல்வி நிறுவனங்களை பயன்படுத்திக் கொண்டு ஆசிரியர்களையும் உடந்தையாக்கிக் கொண்டு திட்டமிட்டு இதுபோன்ற அறிவியலுக்கு ஒவ்வாத அரசியலை பேசுவது ஆபத்தானது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுபோன்ற நடவடிக்கைகளை கண்டிக்கிறது. தமிழ்நாடு அரசு மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது.
சார், மாநில பாடத்திட்டத்தில் குறைபாடு, மாணவர்கள் போதைக்கு அடிமையாகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மாணவர்கள் குறித்தும் தமிழக பாடத்திட்டம் குறித்தும் தமிழ்நாடு ஆளுநர் வந்து தொடர்ந்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆளுநர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அவருக்கு திமுக அரசுக்கும் மக்களுக்கும் இடையிலே ஒரு முரண்பாட்டை உருவாக்க வேண்டும் என்பது நோக்கமாக இருக்கிறது. நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர் பேசுவதைப் போல காட்டிக்கொண்டாலும் உண்மை அதுவல்ல. அவர்களுக்கு ஒரு மறைமுக செயல் திட்டம் இருக்கிறது. இப்போது அது வெளிப்படையான செயல் திட்டமாகவே மாறி இருக்கிறது. RN Ravi அவர்கள் மாணவர்களின் நலன்களுக்காக கவலைப்படக்கூடியவரை போல பேசுவது உண்மையல்ல. அவர் திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பரப்பி வருகிறார். அது ஏற்புடையதல்ல.
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநாடு வந்து கள்ளக்குறிச்சியில் நடத்த திட்டமிட்டிருக்கீங்க. எந்த இடத்துல நடத்த திட்டமிட்டிருக்கீங்க? எவ்வளவு விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க? இதில் அரசியல் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் யாராவது, அதாவது கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து வாய்ப்பு இருக்கா சார்?
கூட்டணி கட்சி தலைவர்களை அழைப்பதாக எண்ணியிருக்கிறோம். இன்னும் யார் யாரை அழைப்பது என்று முடிவு செய்யவில்லை. இதையொட்டி, மாநாட்டை ஒட்டி நான் 8 நாள் தொடர் சுற்றுப்பயணத்தில் ஈடுபடுகிறேன். மண்டல வாரியாக செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்துகிறோம். அந்த மண்டல செயற்குழு கூட்டங்களில் மது ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து கருத்துரை பரப்பக்கூடிய சிறந்த ஆளுமைகளையும் அழைக்க இருக்கிறோம். மருத்துவர் கு. சிவராமன் இந்த கூட்டங்களில் பங்கேற்று கருத்துரை வழங்க இசைவளித்திருக்கிறார். மாநாடு மகளிர் மட்டுமே பங்கேற்கக்கூடிய ஒரு மாபெரும் மாநாடாக நடத்த இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நான் மரக்காணம், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்த குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கிறோம். அந்தந்த பகுதிகளில், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் பெருவாரியாக இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இந்த மாநாடு அகில இந்திய அளவில் அரசியல் தளத்தில் கவனத்தை ஈர்க்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக இது அமையும்.
அந்த கோட் திரைப்படத்துல வந்து தலைப்புல வந்து சனாதனம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்குமார் எம்பி அவர் தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
அது எஞ்ஞான்றும் ஆனற்பிரிது என்று ஒரு சொல்லாடல் இருக்கிறது. அதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு பொருளில் greatest of all time, the greatest of all time என்று அது அவர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள். அதன் சுருக்கம்தான் கோட் என்று சொல்லுகிறார்கள். எந்த ஒன்றும் எப்போதும் மாறாததாக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. அது அறிவியலுக்கு முரணானது, இயங்கியலுக்கு முரணானது. ஆகவே ஒரு தத்துவார்த்த அடிப்படையில் ஒரு விமர்சனமாக அவர் வைத்திருக்கிறார். அதில் சர்ச்சைக்குரிய வேறு எதுவும் இல்லை.
Thank you.